அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் அண்மையில் நடந்த கேரம் போட்டியில் சர்வதேச அளவில் 3 நிலைகள் வெற்றிவாகை சூடிய வடசென்னையைச் சேர்ந்த வீராங்கனை ஹாசிமாவுக்கு புதுமை பெண் விருது வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கம் சார்பில் நடைபெற்ற சாதனையாளர் விருது வழங்கும் விழாவில் வடசென்னை காவல்துறை இணை ஆணையர் மனோகர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் Asif, Vannarapettai MC road, GA road மற்றும் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் தமிமுன் அன்சாரி, 50 வயதுக்கு மேற்பட்டோருக்கான பவர் லிப்டிங் பெஞ்ச் பிரஸ் போட்டியில் தேசிய அளவில் முதலிடம் பெற்ற தமிழ்நாட்டு வீரர் லட்சுமணன், வண்ணாரப்பேட்டையில் பெண்களுக்கு இலவச தையல் மற்றும் கம்ப்யூட்டர் பயிற்சி அளித்து வரும் அந்தோணி நெப்போலியன், மேடைப்பாளர் வை மாசிலாமணி, சிலம்பம் கலைஞன் ஜே கிருஷ்ணசாமி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அமைப்பின் நிறுவனர் கார்த்திக் ஆகியோரை பாராட்டி தங்க தமிழ் மகன் விருதுகள் வழங்கப்பட்டன. மேலும் மிக்ஜாம் புயலில் மூழ்கிய மணலி அடுத்த அத்திப்பட்டு மக்களுக்கு வீடு வீடாக நிவாரண உதவி வழங்கிய ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் ராஜகாந்திக்கு புதுமை பெண் விருது வழங்கப்பட்டது.
உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து டி லட்சுமணன் கொள்கிறேன். அடுத்து ராய கார்த்திகேயன்.
புதுமை பெண்
அடுத்தபடியாக ஐயா IPS அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து இந்த விருதுகளை வழங்குகிறார்கள்.
சார் இங்க பாருங்க, பாய் இங்க பாருங்க, நேரா பாருங்க.
அனைவருக்கும் விருதுகளை வழங்கி கௌரவித்த நமது.
வென்று கொடுத்த தங்க முதல்.
திறமையும் வந்து ஒருத்தர்கிட்ட இருக்கும் வந்து.